நம்ம வாழ்க்கையில ஒரு விஷயத்த அடைய ரொம்ப கஷ்டப்படுவோம் இல்லையா? சில சமயம் பக்கத்துல இருக்கிறவங்க ஒரு சின்ன உதவி செஞ்சா போதும், அதுவே ஒரு பெரிய வெற்றியா மாறும். இது ராஜு, ஒரு குட்டி மஞ்சள் வாத்து குஞ்சு. சும்மா எங்கேயாவது போக மாட்டான், எப்பவுமே ஒரு சாகசத்தை தேடி போவான். ஒரு நாள் அவன் இப்படிதான் ஒரு அழகான காட்டுல நடந்து போய்கிட்டு இருந்தான். போய்கிட்டு இருக்கும்போது அது கண்ணுக்கு ஒரு அதிசயம் பட்டுச்சு. அடடடா, அழகான வண்ணத்து பூச்சிகள்! அது பக்கத்துல வந்து அப்படியே சுத்துச்சு. குட்டி வாத்து குஞ்சுக்கு ஒரே ஆச்சரியம். போய்கிட்டு இருக்கும்போது அது கண்ணுக்கு ஒரு பழம் பட்டுச்சு. செடியில இருந்து தொங்கிக்கிட்டு இருந்துச்சு. பார்க்கவே ரொம்ப அழகா இருந்துச்சு. அடடடா, இது எப்படியாவது சாப்பிடணும்னு ஆசைப்பட்டுச்சு. எட்டி பார்த்தது, ஆனா எட்டல. ஐயோ, என்ன பண்றதுன்னு யோசிச்சது. பக்கத்துல ஒரு கல் இருந்துச்சு. அதை எடுத்துட்டு வந்து அது மேல ஏறி நின்னுச்சு. இப்பவும் எட்டல. குட்டி வாத்து குஞ்சுக்கு ஒரு சின்ன வருத்தம். அப்போ அங்க ஒருத்தன் வந்தான். அது யாரு தெரியுமா? ஒரு குட்டி வெள்ள முயல் குட்டி. முயல் குட்டிக்கு ஒரே ஆச்சரியம். என்னடா பண்றன்னு கேட்டுச்சு. குட்டி வாத்து குஞ்சு கதை சொல்லுச்சு. முயல் குட்டிக்கு விஷயம் புரிஞ்சுது. அது உடனே, நான் குனிஞ்சுக்கிறேன், என் மேல ஏறி அந்த பழத்தை நீ பறிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லுச்சு. வாத்துக்குட்டியும் அப்படியே ஜம்ப் பண்ணி பழத்தை பிடிச்சு பழத்தை பறித்து கொண்டது. பறிக்கும்போது கூடவே நிறைய பழங்களும் கீழே விழுந்தது. எல்லா பழங்களையும் எடுத்துக்கொண்டு வாத்துக்குட்டியும் முயல் குட்டியும் உண்டு மகிழ்ந்தனர். ரெண்டு பேருக்கும் ஒரே சந்தோஷம். இந்த உலகத்துல நிறைய ஆச்சரியங்கள் ஒளிஞ்சிருக்கு. அத கண்டுபிடிக்கணும்னா நீங்க தைரியமா முதலடியே எடுத்து வைக்கணும். சில சமயம் நமக்கு ஒரு சின்ன உதவி தேவைப்படும். அந்த உதவிய நாமும் செய்யணும், மத்தவங்க கிட்ட இருந்து ஏத்துக்கவும் கத்துக்கணும். நட்போட சக்தி ரொம்ப பெருசு.